ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். அந்த காலவேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதம், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்வுகளை முறித்து அந்த காலத்தில் பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். அப்ப ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறது ரெண்டு திரைகளை உடைத்து ரெண்டு அற்புதங்களை ரெண்டு பொக்கிஷங்களை நமக்கு தருகிறார். ஒன்று, முதல் திரை உடைக்கப்படுகிறது வெண்கல கதவு. இரண்டாவது திரை உடைக்கப்படுகிறது இருப்பு தாழ்பாள்கள். மூன்றாவது ஆண்டவர் நமக்கு தருகிறது ஒரு பொக்கிஷம், ஒரு புதையல். அப்ப ஆண்டவர் இந்த காரியங்களை நமக்கு கொடுக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் மறந்துவிட்டால் தேவ தேவனிடத்திலிருந்து நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஒன்றையும் நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். இதில் விசேஷமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தான் இன்றைக்கு நான் உங்கள் நடுவில் தியானத்திற்காக நான் பேச போகிறேன். ஆண்டவர் நமக்கு தர இருக்கிற பொக்கிஷம்னா என்ன, புதையல்னா என்ன? நாம் பொக்கிஷங்கள் என்றால், புதையல்கள் என்றால் லிட்டரலா வைரம், தங்கம், வைடூரியம், முத்து, பவழம், மாணிக்கம் இவைகளை நாம் நினைப்போம். ஆனால் பொக்கிஷம் என்றால், புதையல்கள் என்றால் இது அல்ல. வெண்கல கதவுகள் என்றால் கடினமான மனிதர்கள். இருப்பு தாழ்பாள்கள் என்றால் அந்த கடினமான மனிதர்களுடைய இருதயத்திற்குள்ளே போக முடியாத வாசல்கள் அடைக்கப்பட்ட நிலை. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் நாமத்தை அறியாதிருந்தும் என் நாமத்தை உனக்கு தரிப்பித்து, நீ என்னை அறியாதிருந்த போதும் என் நாமத்தை உனக்கு தரிப்பித்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? வெண்கல கதவுகளை உடைக்க. அப்படின்னா கடினமான ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ள தேவனுடைய வார்த்தை உள்ளே கொண்டு போக. இந்த இந்த காட்சி இப்படியே நிற்க இன்னொரு பக்கத்திற்கு நாம் போய் அந்த காட்சியும் இந்த காட்சி ஒன்றாக இணைத்து பார்த்தால், அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது பேதுரு சாதாரணமான மனிதர். அந்த பேதுருடைய வார்த்தைகள் எத்தியோப்பியா, எகிப்து, தூர இடங்களிலிருந்து பிம்பிலியா இப்படி போன்ற நாடுகளிலிருந்தெல்லாம் வந்திருந்த ஜனங்கள் எருசலேமில் கூடியிருக்கிறார்கள். அப்பொழுது தேவனுடைய வார்த்தை பேதுருடைய வாயிலிருந்து புறப்படும் பொழுது, அந்த தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு போன அந்த நாளில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய இருதயங்கள் மூடப்பட்டிருந்தது, அவருடைய இருதயங்கள் பூட்டப்பட்டிருந்தது, அதற்குள்ளே பிரவேசிக்க முடியாதபடி இருந்தது. அந்த பொக்கிஷங்களை கர்த்தர் கொடுத்தார். அந்த பொக்கிஷங்களை தான் இன்றைக்கு நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அது எப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் என்றால், இப்போ நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, பேங்க்கில் லாக்கர் சிஸ்டம் இருக்கும். அந்த லாக்கர் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெண்கல கதவுகை அதில் வைத்திருப்பார்கள். அதற்குள்ளே இருப்பு தாழ்பாள்களை போட்டிருப்பார்கள். அந்த தாழ்பாள்கள் பல கோணங்களில் அது அந்த பூட்டை கவனமாய் காத்து கொள்ளும்படி அது இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாத்தையும் நான் நொறுக்குவேன், உடைப்பேன். நீங்கள் அந்த பெரிய கதவை திறந்து உள்ளே போனால் பொக்கிஷங்கள் தான். ஒரு பக்கம் பணம், ஒரு பக்கம் தங்க நகைகள், ஒரு பக்கம் இதெல்லாம் பிஸ்கெட், தங்க பிஸ்கெட், இதெல்லாம் இருக்கும். ஏன்னா இது ரிசர்வ் பேங்க்கில் இப்படி தான் இருக்கும், இது மற்ற பேங்க்கில் இப்படி தான் இருக்கும். ஏன் ஆண்டவர் இதை ஞாபகப்படுத்துகிறார், இதை ஒப்பிடப்படுத்துகிறார் அப்படின்னா, சில மனிதர்கள் தேவனுடைய நாமத்திற்கு பொக்கிஷமானவர்கள். பேதுருவை எடுத்துக்கோங்க. பேதுரு இரவெல்லாம் மீன் பிடிக்கிறார், ஒன்றாகப்படலை. கரையோரமாய் படகை தள்ளி இயேசு அந்த பக்கமாய் வருகிறார். அவர் தன்னுடைய வலையை அலசி கொண்டிருக்கிறார். இயேசு சொல்றார், ஆழத்தில் கொஞ்சம் தள்ளுப்பா, நான் உன் படகுல நின்று பேசணும். ஒன்றும் சொல்லலை. ஏறினார், அவர் பேசுகிறார், அவரும் நின்று கேட்கிறார். பின்பு இயேசு சொல்றார், அப்படியே உள்ள கொஞ்சம் தள்ளி போப்பா, உன் வலையை கொஞ்சம் வீசு. அவன் சொல்றா, இரவெல்லாம் வலை போட்டேன், ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆனாலும் ஐயரே உடைய வார்த்தையின்படி நான் செய்கிறேன் என்று போட்டான். போட்ட உடனே படகு அமிழத்தக்க, ரெண்டு படகு அமிழத்தக்கதான அவ்வளவு மீன்கள், அவ்வளவு மீன்கள். அவன் சொல்றா, பாவியான என் மனுஷன் என்னை விட்டு போய்விடுமான்றவரே. இயேசு அவனை பார்த்து சொல்றார், இனி மனிதர்களை பிடிக்கிறவர்களாய் மாறு. நீங்க பாருங்க, இந்த மீன் பிடிக்கவே முடியாத ஒரு பேதுரு, மீன் கிடைக்கவில்லை, ஆனால் இயேசு சொன்ன பொழுதெல்லாம் மீன் பிடிக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா அவர் இயேசு எப்பெல்லாம் சொல்றாரோ அப்பெல்லாம் அவருக்கு மீன் கிடைக்கும். இப்ப உன்னை மீன் பிடிக்கல, மனிதர்களை பிடிக்கிறவர்களை மாற்றுகிறேன்னு சொல்லிட்டார். இப்ப என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு பிரசங்கம் மூவாயிரம் பேர், ரெண்டாவது பிரசங்கம் ஐயாயிரம் பேர், மூணாவது பிரசங்கம் எண்ணாயிரம் பேர், அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணக்கூடாத திரள் கூட்டமான ஜனங்கள். யோசிச்சு பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவர் அந்த வெண்கல கதவுகள் இருப்பு தாழ்பாள் முறித்து அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் உள்ள புதையலையும் தந்தார். அவர்கள் வந்த பொழுது சபை வளர்ந்து பெருகிற்று, பொருளாதாரத்திலேயோ உயர்ந்து நின்றது. சபையில அப்படி பொக்கிஷங்களும் புதையல்களுமாய் கூட்டம் கூட்டமாய் கர்த்தர் ஜனங்களை கொண்டு வந்து சேர்த்தார்.
இன்றைக்கு நாம் நினைக்கிறது வைரம், வைடூரியம், தங்கம், பணம் அதல்ல பொக்கிஷங்கள். வெள்ளி நாணயம், தங்க நாணயங்கள் அதல்ல பொக்கிஷங்கள். ஆண்டவர் தரக்கூடிய ஆத்துமாக்கள், அது விலை ஏற பெற்ற ஆத்துமாக்கள். உங்களை என்னையும் கர்த்தர் அப்படி பார்த்துதான் ஆண்டவர் பொக்கிஷங்களாக புதையல்களாக வைத்திருக்கிறார். ஒரு பேதுருவை ரட்சித்தார், ஒரு பேதுரு மனம் திரும்பினார், ஒரு பேதுருவை மீட்டுக் கொண்டார். அவன் மூலமாய் லட்ச ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் இயேசுவை கண்டு கொண்டார்கள். இதுதாங்க பொக்கிஷம். ஒரே ஒரு பவுல் இயேசுவை எகிப்தின் பவுல் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அந்த ஒரு பவுல் மூலமாக பதினான்கு நிருபங்கள், எத்தனை லட்சக்கணக்கான ஜனங்கள் புறஜாதிகளுக்குள்ளே இயேசுவை கண்டுகொள்ளும்படி கர்த்தர் செய்தார். இதுதாங்க பொக்கிஷம். ஆண்டவர் அந்த பொக்கிஷங்களை இன்றைக்கு உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்றார். அப்படின்னா நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கு யாரெல்லாம் ரட்சிக்கப்பட முடியாது, யாரெல்லாம் மீட்கப்பட முடியாது என்று சொல்லுகிறீர்களோ அவர்களெல்லாம் மீட்டு அவர்களெல்லாம் ரட்சித்து ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எதிர்பார்த்து காத்திருங்கள். பொக்கிஷங்களையும் புதையல்களையும் உங்களுக்கு தந்தவங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.